யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு, கட்டார், தென்னாப்பிரிக்கா, பிரித்தானியா, லண்டன் மற்றும் அவுஸ்திரேலியா Townsville ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சொர்ணலிங்கம் தர்ஷன் அவர்கள் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று அவுஸ்திரேலியாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சொர்ணலிங்கம் ராஜேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு மகனும், சிவகுமார் உமாசங்கரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜனனி அவர்களின் பாசமிகு கணவரும், விஜாசினி, மித்ரா ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ஆவார். அன்னாரது இறுதி நிகழ்வுகள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை பத்து மணி அளவில் மொரலியாஸ் ஃபியூனரல் பிரைவேட் லிமிடெட் ஆஸ்திரேலியாவில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி ஜனனி ஆறு ஒன்று நான்கு நான்கு ஏழு நான்கு மூன்று ஒன்பது நான்கு மூன்று நான்கு, தந்தை சொர்ணலிங்கம் ஒன்பது நான்கு ஏழு ஏழு நான்கு ஏழு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது எட்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.